உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் இணையாது இருப்பவர்கள் தயவு செய்து இணைந்து உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். உலக செல்வந்தர் எலன் மஸ்க் எக்ஸ் சமூக வலைத்தளத்தில் இருந்து பிரபலங்களும் நிறுவனங்களும் தொடர்ச்சியாக விலகி வருகின்றன. குறிப்பாக பிரான்சில் இருந்து வெளிவரும் முன்னணி பத்திரிகைகளில் ஒன்றான லு மொந்த் பத்திரிகை எக்ஸ் தளத்தில் இருந்து வெளியேறுவதாக ஜனவரி இருபதாம் தேதி திங்கட்கிழமை அன்று அறிவித்திருந்தது. இதனை அடுத்து ஜனவரி இருபத்தோராம் தேதி செவ்வாய்க்கிழமை பிரான்சில் இருந்து வெளிவரும் லிபரேஷன் பத்திரிகையும் எக்ஸ் தளத்தில் இருந்து வெளியேறுவதாக அறிவித்திருக்கிறது. செய்திகள், கட்டுரைகள், கருத்துக்கள் என்பன இனி எக்ஸ் தளத்தில் பதிவிடப்பட மாட்டாது என்று லிபரேஷன் பத்திரிகை தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றிருப்பதை அடுத்து ட்ரம்புடன் மிகவும் நெருக்கம் கொண்ட எலன் மஸ்க் ஐரோப்பிய நாடுகளின் உள்நாட்டு அரசியலில் தீவிர வலதுசாரி கருத்துக்களை பரப்புவதற்கு ஆதரவு வழங்கி வரும் நிலையிலேயே எக்ஸ் தளத்தில் இருந்து விலகல்கள் நிகழ்ந்து வருகின்றன. எலன் மஸ்கின் அரசியல் நடவடிக்கைகளுக்கு ஆதரவான பிரச்சாரங்களை எக்ஸ் தளம் கொண்டுள்ளது. தீவிர வலதுசாரிகளுக்கு இணக்கமான நிலைப்பாடு தோற்றுவிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரான்சின் புகழ்பெற்ற தினசரி பத்திரிகையான லுமோந்த் அமெரிக்க பில்லியனர் எலன் மஸ்கின் எக்ஸ் சமூக வலைத்தளத்தில் இருந்து வெளியேறியிருக்கிறது. ஜனவரி இருபது திங்கட்கிழமை அமெரிக்காவின் ஜனாதிபதியாக இரண்டாவது தடவையாக பதவியேற்றுள்ள டொனால்ட் ட்ரம்பின் நெருங்கிய நண்பராக விளங்கும் எலன் மஸ்க் ட்விட்டர் சமூக வலைத்தளத்தை அண்மையில் கொள்முதல் செய்து அதற்கு எக்ஸ் தளம் என பெயர் மாற்றம் செய்திருந்தார். இவரது இந்த சமூக வலைத்தளம் தீவிர வலதுசாரித்தனமான அரசியல் பிரச்சாரங்களுக்கு துணை போவதாக தற்பொழுது குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் உலகில் புகழ்பெற்ற பலரும் இந்த எக்ஸ் தளத்தில் இருந்து விலகி வருகின்றனர். அந்த வகையில் பிரான்சில் புகழ்பெற்ற லுமோந்த் பத்திரிகையும் எக்ஸ் தளத்தில் இருந்து வெளியேறியிருக்கிறது. லுமோந்த் தங்களது செய்திகள், கட்டுரைகள் என எதனையும் எக்ஸ் தளத்தில் பகிரப் போவதில்லை என அறிவித்திருக்கிறது. இதேவேளை France நாட்டின் முன்னாள் மேக்ரோனிஸ்ட் அமைச்சர் ரோலா லெஸ்கியூ எக்ஸ் சமூக வலைத்தளத்தை விட்டு ஏற்கனவே வெளியேறியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எக்ஸ் தள விலகல் அலையை தூண்டுவதற்கு ஒரு வெளிப்படையான வேண்டுகோளை அவர் விடுத்துள்ளார். அமெரிக்க பில்லியனர் எலன் மஸ்கிற்கு எக்ஸ் தளம் இப்பொழுது ஒரு பிரச்சார கருவியாக மாறிவிட்டது என்பதை விளக்குவதன் மூலம் மறுமலர்ச்சி கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தனது விருப்பத்தை நியாயப்படுத்துகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எக்ஸ் தளத்தில் இருப்பது மோசமானதை ஆதரிப்பதாகும் என்று அவர் கருத்து வெளியிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சரும் தேசிய சட்டமன்றத்தின் தற்போதைய துணைத் தலைவருமான ரோலா லெஸ்கியூ ஜனவரி பதினெட்டு அன்று எக்ஸ் வலைத்தளத்தை விட்டு வெளியேறுவதாக அறிவித்தார். சில மாதங்களுக்கு முன்னர் அது பிளவுகள், மோதல்களின் வலையமைப்பாக இருந்தது. இது சில நேரங்களில் வெறுப்பை பரப்பியது என்று ரோலா லெஸ்கியூ தெரிவித்துள்ளார். பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ இளம் தன்னார்வலர்களை இராணுவத்தில் இணைந்து கொள்ளுமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார். France இராணுவத்தை வலுவூட்ட எமனுவல் மேக்ரோ விருப்பம் தெரிவித்துள்ளார். France ஆயுதப்படைகள் மத்தியில் புத்தாண்டு உரையை வழங்கியிருந்த பொழுதே ஆயுதப்படைக்கு இளையோரின் பங்களிப்பு தேவை என்று குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ தெரிவித்துள்ளார். பிரான்சின் இராணுவ மூலோபாயத்தை பரிசீலனை செய்வதற்கும் மேக்ரோ அழைப்பு விடுத்திருக்கிறார். மே மாதத்துக்குள் நவீன ஆபத்துக்கு முகம் கொடுக்கும் வகையில் படைத்துறையை எவ்வாறு மாற்றியமைப்பது என்பது குறித்த முன்மொழிவுகளை எமனுவல் மேக்ரோ சமர்ப்பித்திருக்கிறார். இராணுவ அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியிருக்கிறார். இராணுவ இருப்புகளை வலுப்படுத்த இளைஞர்களை ஊக்குவிக்கும் நடவடிக்கைகளும் இதில் அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி இருபது அன்று பிரான்சின் டெனன்ஸ் அருகிலுள்ள செசன் செவிங்யில் பிரெஞ்சு இராணுவத்தின் டிஜிட்டல் ஆதரவு மற்றும் சைபர் கட்டளை தளத்திற்கு விஜயம் செய்த பொழுது பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ ஆயுதப்படைகளுக்கு புத்தாண்டு உரை நிகழ்த்தினார். ஜனவரி இருபதில் பிரான்சின் ரெனன்ஸுக்கு அருகில் இருக்கும் இந்த பகுதிக்கு சென்ற மேக்ரோன் பிரெஞ்சு இராணுவத்தின் டிஜிட்டல் ஆதரவு மற்றும் சைபர் கட்டளை தளத்தை பார்வையிட்டிருக்கிறார். குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோன் ஆயுதப்படைகளுக்கு புத்தாண்டு உரை நிகழ்த்தும் பொழுது அதிக இளைஞர்களை சேர ஊக்குவிப்பதன் மூலம் பிரான்சின் இராணுவ இருப்புகளை கட்டியெழுப்ப வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியுள்ளார். இளம் தன்னார்வலர்களை எவ்வாறு அணிதிரட்டுவது என்பது குறித்த முன்மொழிவுகளை மே மாதத்துக்குள் சமர்ப்பிக்குமாறு அரசாங்கத்தையும் ஆயுதப்படைகளையும் மேக்ரோன் கேட்டுள்ளார். France இரண்டாயிரத்து முப்பதுக்குள் இரண்டு லட்சத்து பத்தாயிரம் செயலில் உள்ள படை வீரர்களையும் எண்பதாயிரம் இட ஒதுக்கீட்டாளர்களையும் கொண்டிருக்க விரும்புவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் பிரான்சின் கடைசி படை வீரர்கள் அணிதிரட்டப்பட்டனர். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தனது குடியரசுத் தலைவர் தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது இளம் பிரெஞ்சு மக்களுக்கு இராணுவ வாழ்க்கையின் நேரடி அனுபவத்தை வழங்க விரும்புவதாக கூறி ஒரு மாத கால கட்டாய தேசிய சேவையை அறிமுகப்படுத்த இருப்பதாக மேக்ரோன் உறுதியளித்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் France ஒரு சோதனையை தொடங்கியது. ஆனால் நாட்டின் அரசியல் நெருக்கடி அத்தகைய திட்டத்தின் வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை போட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் S A S Lanka Express லா ஷப்பலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட S A S Lanka Express, பதினாறு ரூகாய் Paris பத்து, லா ஷப்பேல்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
Paris La Chapelle V T Cash and Carry Gasle Gonies V T Super Store வழங்கும் வார இறுதி நாட்களின் மலிவு விற்பனை. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் உங்கள் இல்ல தேவைப் பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலைகளில் பெற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றார்கள். V T Cash and Carry La Chapelle, V T Super Store Gasle Gonis.
ஐரோப்பா தனது சொந்த பாதுகாப்பிற்கான கூடுதல் பொறுப்பை ஏற்குமாறு France குடியரசுத் தலைவர் மீண்டும் ஐரோப்பாவுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியம் பொறுப்புகளை எதிர்கொள்ள வேண்டும் எனவும் எமனுவல் மேக்ரோ கேட்டுள்ளார். சர்வதேச விவகாரங்களில் பிரான்சின் நிலைப்பாட்டை நோக்கி திரும்பிய மேக்ரோ ஐரோப்பா தனது சொந்த பாதுகாப்பிற்கான கூடுதல் பொறுப்பை ஏற்குமாறு மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். ஐரோப்பியர்கள் இல்லாமல் ஐரோப்பாவில் அமைதியும் பாதுகாப்பும் இருக்க முடியாது என்று மேக்ரோ உக்ரைன் போர் மற்றும் பேச்சுவார்த்தைகளில் ஐரோப்பிய ஈடுபாடு ஆகியவற்றை சுட்டிக்காட்டி தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுள்ள நிலையில் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ள தேவையில்லை, உக்ரைன் போர் நாளையோ மறுநாளோ முடிவடையாது என்று மேக்ரோ கூறியுள்ளார். உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் போரை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் முடிவுக்கு கொண்டு வருவதாக கோடையில் ட்ரம்ப் உறுதியளித்தார். இருப்பினும் அவர் அதை எப்படி செய்ய திட்டமிட்டார் என்பதை விளக்கவில்லை. நேட்டோ நட்பு நாடுகளை பாதுகாப்பதில் வாஷிங்டனின் அர்ப்பணிப்பு மற்றும் உக்ரைனுக்கான ஆதரவை குறைப்பது குறித்தும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் France இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இருந்து இரண்டாயிரத்து முப்பதுக்கான நானூற்று பதிமூன்று பில்லியன் யூரோ இராணுவ வரவு செலவு திட்டத்தை ஏற்றுக்கொண்டது. இது பல தசாப்தங்களில் அதன் மிக முக்கியமான செலவு அதிகரிப்பாகும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரான்சில் இருந்து ஏர் France விமான சேவை இஸ்ரேலுக்கான விமானங்களை மீண்டும் இயக்க உள்ளது. இஸ்ரேல் காசா போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டதை அடுத்து ஏர் பிரான்சின் இந்த முடிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கான விமான சேவையை வெளிநாட்டு விமான நிறுவனங்கள் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ள நிலையிலேயே ஏர் France விமான சேவையும் இயக்கப்படவுள்ளது. இந்த வார இறுதியில் இஸ்ரேலுக்கான விமானங்கள் மீண்டும் தொடங்கும் என்று ஏர் France ஜனவரி இருபத்தோராம் தேதி அறிவித்திருக்கிறது. பிராந்திய பதட்டங்கள் தணிந்து வருவதால் வெளிநாட்டு விமான நிறுவனங்கள் பென் குயின் சர்வதேச விமான நிலையத்திற்கு விமானங்களை புதுப்பித்து வருவதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. டெல் அவிவ் Paris இடையே ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி இஸ்ரேலுக்கு விமான சேவையை மீண்டும் தொடங்கும் என்று ஏர் France செய்தி தொடர்பாளர் அறிவித்துள்ளார். இந்த வசந்த காலத்தில் இஸ்ரேலுக்கான சேவையை மீண்டும் தொடங்கும் என்று பிரிட்டிஷ் ஏர்வேஸ் உறுதிப்படுத்திய அடுத்த நாள் இந்த அறிவிப்பு வெளிவந்திருக்கிறது. லுஃப்தான்சா குழும ஏர்லைன்ஸ் அடுத்த மாதம் இஸ்ரேலுக்கான சேவையை மீண்டும் தொடங்கும் என கடந்த வாரம் அறிவித்திருந்தது. உலகளாவிய விமான குழுவில் Lufthansa, Swiss International Airlines, Austria Airlines, Brussels Airlines, I D A Airways, Eurowings ஆகியவை அடங்குகின்றன. உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். நூற்று தொன்னூற்றைந்து ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து, லா ஷப்பல்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris கொழும்பு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு, ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
உங்கள் வேற்று நாட்டு பண நோட்டுகளை பரிசில் யூரோ நோட்டுகளாக மிக லாபகரமாக மாற்றிட கார்தனோ ரூல் ஆஃப் ஃபயத்தில் உங்களை வரவேற்கின்றது I love souvenir money change. Dollar, pounds, Swiss franc இவற்றை யூரோவாக மாற்றிக்கொள்ள விஜயம் செய்யுங்கள். I love souvenir, நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயத், Paris பத்து, கார்தனோ முன்பாக. பிரான்சில் இந்த ஆண்டு ஆரம்பத்தில் இருந்து படிப்படியாக எரிபொருட்களின் விலை அதிகரித்து வருகிறது. செப்டம்பர் மாதத்தில் ஒன்று ஐம்பத்தொன்பது யூரோவாக இருந்த டீசலின் விலை இன்று ஒன்று எழுபத்தெட்டு யூரோவாக உயர்ந்துள்ளது. அதேவேளை பெட்ரோலின் விலை ஒன்று எழுபத்து மூன்று யூரோவில் இருந்து ஒன்று எண்பது யூரோவாக அதிகரித்திருக்கிறது. இதனால் வாகன உரிமையாளர்கள் பெரும் சிரமங்களை அனுபவிக்கின்றனர். எரிபொருள் விலையேற்றத்திற்கு காரணமாக ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் குறைந்த வெப்பநிலை நிலவுவது எண்ணெய் தேவையை அதிகரிக்க வழிவகுத்தது. அத்தோடு பதட்டமான புவிசார் அரசியல் சூழலில் ஏற்படும் அதிகரிப்பும் காரணம் என கூறப்படுகிறது. இருப்பினும் எதிர்வரும் வாரங்களில் விலையேற்றம் என்பது மட்டுப்படுத்தப்பட்டதாக இருக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
பிரான்சில் பதினோரு மில்லியன் மக்களுக்கு கிரிப் தடுப்பூசி செலுத்தப்பட்டுள்ளது. சென்ற ஆண்டை பார்க்கிலும் கடந்த டிசம்பர் மாதத்தில் இருந்து ஜனவரி நடுப்பகுதி வரை கிரிப் தொற்று நோய் பிரான்சில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. பல ஆயிரக்கணக்கான மரணங்களும் சம்பவித்தன. இந்த நிலையில் எஃப் எஸ் பி எஃப் பதினோரு மில்லியன் மக்களுக்கு தடுப்பூசி செலுத்தியதாக தெரிவித்துள்ளது. தற்பொழுது மருந்தகங்களில் கிரிப் தொற்று நோய்க்கான தடுப்பூசிகளுக்கான தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு அதிகப்படியான தடுப்பூசிகளை தயாரிக்கும்படி மருந்தகங்களையும் அதிகப்படியான தடுப்பூசிகளை கொள்வனவு செய்யும்படி சுகாதார அமைச்சுக்கும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சுகாதார நடைமுறைகளை மக்கள் சரியாக கடைபிடிக்கப்பட வேண்டும் என்று சுகாதார அமைப்பு பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றது. பிரான்சில் போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் தொன்னூற்று மூன்று பேர் பலியாகியுள்ளனர். பிரான்சின் மாசை நகரத்தில் போதைப் பொருள் கடத்தல்காரர்களிடையே நிகழ்ந்த துப்பாக்கிச் சூட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இருபது பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதேபோன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் போதைப் பொருள் கடத்தலில் தொடர்புடைய நாற்பத்தி ஒன்பது பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பூசுரோன் மாகாணத்தில் இருபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டனர். அத்துடன் கொலை கொலை முயற்சி காரணமாக அறுபது வெவ்வேறு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த மாகாணத்தில் போதைப் பொருள் கடத்தலில் தொடர்புடைய ஐநூற்று எண்பத்தேழு பேர் சென்ற ஆண்டு கைது செய்யப்பட்டார்கள். அவர்களில் முன்னூற்று பதினெட்டு பேர் டிசெட் மாஃபியா எனப்படும் போதைப் பொருள் விற்பனை அமைப்புடன் தொடர்புடையவர்கள் என அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரச் துபாய் ஜுவல்லரியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் பதினைந்து மாதங்கள் செலுத்த வேண்டும். பத்தாவது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. ஆயிரத்து ஐநூறு சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக மூவாயிரம் சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
பதினைஞ்சாவது மாதம் இறுதிச் சீட்டில் ஐந்து நபர்கள் குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு ரெண்டாயிரம் பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.